புலவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. கடந்த வாரத்துல நம்ம மத்திய வேளாண்மைத்துறை அமைச்சர் ஐயா சிவராஜ் சிங் சௌகான் ரெண்டு புதிய மரபணு திருத்தப்பட்ட அரிசி வகைகளை, நெல் வகைகளை அறிமுகப்படுத்தினார். அந்த நெல் வகைகள் ஒண்ணுக்கு பேரு கமலான்னு பேர் வச்சிருக்காங்க. இன்னொன்னுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பூசா டிஎஸ்டி ரைஸ் ஒன். இரண்டு நெல் ரகங்களை அறிமுகப்படுத்துறாங்க. அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, முப்பது சதவீதம் கூடுதலாக உற்பத்தியை கொடுக்கும், இது உப்பு தண்ணியிலையும் நல்ல உற்பத்தியை கொடுக்கும், இது நோய்களை தாங்கி வளரும் அப்படின்னு சொல்றாங்க. பருவநிலை மாற்றத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் இது தாங்கி வளரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப கடந்த மூன்று ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா மாண்புமிகு பிரதமர் ஐயா மோடி அவர்கள் இயற்கை வேளாண்மைக்கு விவசாயிகள் திரும்பணும், இயற்கை வேளாண்மை தான் நம்மளுக்கு சிறந்தது, தற்சார்பு வேளாண்மை வேணும், மரபு ரகங்கள் பாரம்பரிய ரகங்கள் விதைகளை பூரா மீட்டெடுக்கணும், சிறுதானியங்களை நம்ம கொண்டாடணும், சிறுதானியங்கள் அபரிமிதமான சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி அதுக்கு பல்வேறு திட்டங்கள்லையும் ஒதுக்கி பல்வேறு மானியங்கள் எல்லாம் மக்களுக்கு கொடுத்து இன்னொரு பக்கம் அது போயிட்டு இருக்குது. திடீர்னு என்னடா பார்த்து மரபணு திருத்தத்துக்கு ஏன் போறாங்கன்னா, மரபு ரகங்கள்ல தான் அதிக சத்துக்கள் இருக்கிறது விதைகள்ல, அது பருவநிலை மாற்றத்தை தாங்கி வளரக்கூடிய தன்மைகளும் அதுக்கு இருக்கிறது, அந்த கேரக்டர் அதுக்கு இருக்குது, எல்லா சத்துக்களும் அதுல இருக்குது. பூச்சி தாக்குதல் வந்தாலும் நோய் தாக்குதல் வந்தாலும் அதை கூட சமாளித்து தன்னை உருமாற்றி தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை வந்து தான் மரபு நம் மரபு பாரம்பரிய ரக நாட்டு ரக விதைகளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அரசும் சொல்லுது, விஞ்ஞானிகளும் சொல்றாங்க. ஏன் நம்ம இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் விதைகளே பேராயுதம் சொன்னார். அந்த விதைகள் நம்ம கிட்ட இருந்தா மிகப்பெரிய தற்காப்பு ஆயுதம். அந்த விதைகள் நம்ம கிட்ட இல்லாம நிறுவனங்கள்ட்ட இருந்தா அது நம்மளை அழிக்கக்கூடிய ஆயுதமா இருக்குன்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்திருக்காரு. முதல்ல ஒரு மரபணு மாற்றப்பட்ட ஒரு விதையை அறிமுகப்படுத்தணும்னா இந்திய சுற்றுச்சூழல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு கீழே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு விதிகளை வகுத்திருக்கிறது மத்திய அரசு. அந்த விதிகளுக்குட்பட்டு அனுமதி பெறணும். விதைகளை உற்பத்தி செய்ய, சேமித்து வைக்க, ஏற்றுமதி செய்ய, இறக்குமதி செய்ய, பயிரிடுவதற்கு எல்லாத்துக்கும் அனுமதி பெறணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஜிஇஏசி, அதாவது ஜெனட்டிக்கலி என்ஜினியர்ட் அப்ரைசல் கமிட்டின்னு ஒரு கமிட்டி வச்சிருக்காங்க, அதுகிட்ட அனுமதி வாங்கணும். அப்போ இந்தியாவில் இந்த மரபணு மாற்றப்பட்ட பயிர் ரகங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்கு அரசாங்கத்திட்ட லேபே இல்லைன்னு தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்கிறாங்க. இது குறித்து அரசாங்கம் எந்த கருத்தையும் இது வரைக்கும் தெரிவிக்காம இருக்குது. இது நீதிமன்றத்திலே தெரிவிக்கப்பட்ட கருத்தும் கூட, நீங்க முக்கியமா கவனிச்சு பார்க்கணும். ஆக இந்த மாதிரி விதிகளுக்குள் உட்பட்டு போய் அறிமுகப்படுத்தப்பட்ட பிடி பிரிஞ்சால், அதாவது மரபணு மாற்றம் செய்யப்பட்ட கத்திரிக்காயை தடை செய்யணும்னு சொல்லி நம்மளை போன்ற இயற்கை ஆர்வலர்கள் தொடுத்த வழக்குல உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டு நீதிபதிகள் என்ன சொல்றாங்க, ஒருத்தர் இது தேவைங்கிறாரு, ஒருத்தர் இது தேவையில்லை, இது உடலுக்கு கேடு விளைக்கும்னு சொல்லி ரெண்டு மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்ததால இப்ப அது தலைமை நீதிபதி கிட்ட இருக்குது. அதிக நீதிபதிகளை கொண்ட அமர்வு உருவாக்குவதற்காக.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில மீண்டும் இதை வந்து மரபணு மாற்றப்பட்டதுனே கொண்டு வந்தா பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத மரபணு திருத்தப்பட்ட ஜீன் எடிட்டட் அப்படின்னு சொல்றாங்க. அதற்காகத்தான் இந்த வேலையை இவர்கள் செய்திருக்கிறார்களே ஒழிய மற்றபடி இதுவும் மரபணு மாற்றப்பட்டதால் என்ன பாதிப்புகள் விளைவுகள் ஏற்படுமோ அதையே தான் ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அதை தான் தரவுகளும் சொல்கின்றன. ஒரு மிகச்சிறந்த காணொலியில நம்ம இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் சொல்லுவார், ஜெனட்டிக் ரவுலட் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல இந்த சோயாபீன் வந்து மரபணு மாற்றப்பட்ட சோயாபீனை அறிமுகப்படுத்தும் போது நடைபெற்ற சோதனைகள்ல அதை முதல்ல எலிகளுக்கு கொடுத்த போது எலிகளோட விதைப்பை சுருங்கி போச்சு. ரெண்டாவது கோழிகளுக்கு கொடுக்குறாங்க, கோழிகள் மூணு வாரத்துல இறந்து போச்சு. மாடுகளுக்கு கொடுக்குறாங்க, மாடு செத்து போச்சு. இதெல்லாம் எங்கெங்க ஆய்வுகள் நடந்தது அப்படிங்கிற ஆதாரத்தோட அந்த புத்தகத்துல எந்தெந்த விஞ்ஞானிகள் ஈடுபட்டாங்க அப்படிங்கிற ஆதாரத்தோட அந்த புத்தகத்துல இருக்குன்னு மிக தெளிவா சொல்லுவாங்க. நமக்கு எதுக்கு மரபணு மாற்றப்பட்ட ரகம்? ஏன் இந்த மரபணு மாற்றப்பட்ட ரகம் இது யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிடி காட்டனோட ஒட்டுமொத்த சந்தை யாருக்கிட்ட இருக்குன்னா மான்சாட்டோ கம்பெனி இருக்குது. வேற யார்கிட்ட இந்த பிடி காட்டன் விதையே கிடையாது. இந்த பிடினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேசிலஸ் துருஞ்சானிஸ். பேசிலஸ் துருஞ்சானிஸ் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பாக்டீரியா. அந்த பாக்டீரியாவை எடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா விதையோட மரபணுகள்ல போறாங்க. போயிட்டு என்ன பண்றாங்க, எந்த மரபணு நோய்கள் தாக்குவதற்கு காரணம், எந்த மரபணு பூச்சிகள் தாக்குவதற்கு காரணமோ அந்த மரபணு எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு இந்த பேசிலஸ் துருஞ்சானிஸ் அப்படிங்கிற பாக்டீரியாவை கொண்டு போய் வைக்கிறாங்க. இந்த பாக்டீரியா என்பது ஒரு விஷம். இந்த இது என்ன பண்றதுன்னா இந்த பிடி பருத்திகளை பயிர்களை வந்து பயிர் செய்யும் போது இந்த பூச்சிகளை வந்து தாக்கும் போது, அந்த இலைகளை சாப்பிடும் போது, அந்த பூக்களை தாக்கும் போது, அந்த காய்களை தாக்கும் போது அந்த கெமிக்கல் கண்டென்ட் அந்த விஷம் என்னன்னா அந்த பூச்சிகளுக்கு போய் பூச்சி இறந்துருது. ஒரு சாதாரண புழு பூச்சி இறக்குதுன்னா அதை சாப்பிடக்கூடிய கால்நடைகளோட நிலைமை என்ன, அதை சாப்பிடக்கூடிய மனிதர்களோட நிலைமை என்ன? இவர்களுக்கெல்லாம் இது வரைக்கும் இதனால எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. மேலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, கனடா, இந்தியா, பிரேசில் இது போன்ற முக்கியமான சில நாடுகள் தான் இந்த பிடி ரகத்தை அனுமதிச்சிருக்கிறாங்க. நிறைய நாடுகள் பிடியை தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த பிடி ரகம் ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுல முதல்ல இந்தியாவுல பருத்தியில ரெண்டாயிரத்தி ரெண்டுல அறிமுகப்படுத்துறாங்க. பருத்தி அதிகமா விளையிறதுங்க மகாராஷ்டிரா, ஆந்திராவோட ஒரு பகுதி. அந்த பகுதியில பருத்தி பயிரிட்ட விவசாயிகள் இந்த பிடி ரக விதையை வாங்கி பயிரிட்டதால நோய் தாக்குதலுக்கு அதிகம் ஆளாகி பருத்தியும் வராம கடனை கட்ட முடியாம தற்கொலை செய்து கொண்டது அதுதான். இந்தியாவிலேயே அதிக விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்ட பகுதி விதர்பா பகுதி. அதற்கு காரணம் இந்த பிடி காட்டன் தான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியதை மீண்டும் மீண்டும் உணவுப் பொருளை கொண்டு திணிக்கிறாங்க. அதுவும் அரசாங்கமே திணிக்குது என்பதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இவ்வளவு வேலைகளையும் இந்த மரபணு மாற்றப்பட்ட மரபணு திருத்தப்பட்ட வேலை செய்யறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவோட விதை சந்தையோட மதிப்பு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி எட்டு அமெரிக்க பில்லியன் டாலர். ஒரு பில்லியன் டாலருங்கிறது நம்ம ஊர் மதிப்புல எட்டாயிரத்தி முந்நூறு கோடி. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விதை வணிகத்தோட சந்தையோட மதிப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு இந்தியாவில் விதை வியாபாரம் நடந்திருக்குது. இதே ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல எவ்வளவு நடக்குன்னு கணிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய்க்கு விதை வணிகம் நடக்குதாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு நடக்கும்னு சொல்லி ஒரு வணிக கருத்தியல் இருக்குது, ஒரு ஆய்வு இருக்குது. அப்ப ஒன்றரை லட்சம் கோடி வணிகம் நடக்கக்கூடிய இடத்துல முதலாளி விட்டு வைப்பாங்களா? அது மொத்தமும் பத்து கம்பெனி தான் பெருநிறுவனங்களுக்கு இந்த விதை வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு பெரிய வியாபாரம், எவ்வளவு பெரிய லாபம். இந்த லாபம் எல்லாம் இருக்கணும் அப்படின்னா நம்ம மரபு ரகத்தை ஒழிக்கணும். நம்ம மரபு ரகத்தை ஒழிக்கணும்னா இவங்களை மட்டுமே உற்பத்தி செய்து இவங்ககிட்ட மட்டுமே காப்புரிமை இருக்கிற, இவங்ககிட்ட மட்டுமே பேட்டன்ட் இருக்கிற இந்த விதைகளை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினா தான் இந்த சந்தை அவங்ககிட்ட இருக்கும். இந்த விதையெல்லாம் மீண்டும் போட்டீங்கன்னா முளைக்காது, மீண்டும் போட்டீங்கன்னா மகசூல் கொடுக்காது. அவங்ககிட்ட வாங்கி போட்டா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் மரபணு திருத்தி கொடுக்குறாங்க, மாத்தி கொடுக்குறாங்களே. இன்னொரு விஷயத்தை நம்ம முக்கியமா கவனிக்கணும். இந்தியாவில் பசுமை புரட்சியின் தந்தை M S Swaminathan. M S Swaminathan தன்னுடைய இறுதி காலத்துல பசுமை புரட்சி என்பது தவறானதாகிவிட்டது, ஒட்டுமொத்த இந்திய விவசாய நிலங்களை மலடாக்கி விட்டது, விவசாய நிலங்கள் மலடானதால் தரமில்லாத உணவுப் பொருளை சாப்பிட்டு மக்கள் நோயாளிகளாகி விட்டார்கள், எனவே பசுமை புரட்சி தவறு என்பது மிக தெளிவாக தெரிகிறது, எனவே நாம் இயற்கை வேளாண்மைக்கு திரும்ப வேண்டும், மரபரக விதைகளை பயிரிட வேண்டும், அவைகள்தான் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு மாணவன் சொல்லி இனி அரசு இதைத்தான் முன்னெடுக்கணும்னு சொல்லி அவரே அறிவிச்சுட்டு போயிட்டார். பசுமை புரட்சியின் தந்தைன்னா நம்ம எல்லாம் புகழப்படுகிற எம் எஸ் சுவாமிநாதன் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் வழிவந்த விஞ்ஞானிகள் அதை விடுறதே இல்லை. ஏன்னா இவங்க யாருக்காக வேலை செய்யறாங்கன்னா உலக அளவுல பெரு கார்பரேட் நிறுவனங்களுக்காக தான் வேலை செய்யறாங்க. விதைகள் பூரா அவங்க கிட்ட, உரங்கள் பூரா அவங்க கிட்ட, மருந்துகள் பூரா அவங்க கிட்ட, வாங்குறது நம்ம, கடனாளியாகிறது நம்ம, தற்கொலை பண்ணிட்டு இறப்பது நம்ம. இதற்காக திட்டம் தான் பாத்தீங்கன்னா இந்த மரபணு மாற்றப்பட்ட ரகங்கள். சமீபத்துல பாத்தீங்கன்னா மத்திய அரசினுடைய உணவு ஆராய்ச்சி நிறுவனம் நம்ம தஞ்சாவூர்ல இருக்குது. இது வரைக்கும் மக்காச்சோளத்துல மரபணு மாற்றப்பட்ட பயிருக்கு மத்திய அரசு அனுமதியை கொடுக்கல. ஆனா அவங்க எடுத்து சில சாம்பிள்ஸ் ஆய்வு பண்றாங்க. இந்த பாப்கார்னு, ஸ்வீட் கார்னு இதெல்லாம் எடுத்து ஆய்வு பண்றாங்க. எடுத்து ஆய்வு பண்ணும்போது பதினஞ்சு சதவீதம் மரபணு மாற்றப்பட்ட மக்காச்சோளம் இருக்குது. இந்தியாவில மரபணு மாற்றப்பட்ட மக்காச்சோளத்துக்கு தடை இருக்குது, அனுமதியும் கொடுக்கல. அனுமதியே கொடுக்காத போது எப்படி இந்த மரபணு மாற்றப்பட்ட மக்காச்சோளம் இந்தியாவுக்குள் நுழைஞ்சது அப்படிங்கறத பாத்தீங்கன்னா குஜராத்ல மரபணு மாற்றப்பட்ட கத்திரி நடைமுறையில இருக்குது.
ஹரியானாவுல மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காய் நடைமுறையில் இருக்குது. யோசிச்சு பாருங்க, அரசாங்கம் அனுமதி கொடுக்கல, எப்படி இந்த மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பொருட்கள் சந்தைக்கு வந்தது? இவையெல்லாம் இந்தியாவில விளைவிக்கப்பட்டவை. வீரிய ரகம் ஒட்டு ரகம் அப்படிங்கிற பேர்ல வெளிநாட்டிலிருந்து தருவிக்கப்பட்டு வீரிய ரக ஒட்டு ரகங்கிற பேர்ல விவசாயிகளுக்கு அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டு இது அதிகமாக சொல்ல கொடுக்கும், இது இந்த நோயை தாங்கும், இது இந்த நோயை தாங்கும், உனக்கு பூச்சி மருந்து அடிக்க வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாமெல்லாம் விவசாயிகள் அனுபவத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். ஏதாச்சும் ஒரு பயிருக்கு இன்ன வரைக்கும் மருந்து அடிக்கிறது, பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறது குறைஞ்சிருக்கா? ஒரு மருந்து அடிச்சா இன்னைக்கு மூணு மருந்து அடிச்சிட்டு இருக்கிறோம். எங்காச்சும் ஏதாச்சும் ஒரு ரகம் வந்து இது பூச்சியை தாக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தது ஏதாச்சும் அந்த வேலையை செஞ்சிருக்குதா? இல்ல பூச்சிகளை இது வரைக்கும் நம்ம ஒழிச்சிட்டுமா? பூச்சிகளை ஒழிக்கவே முடியாது. பூச்சிகளை விரட்டத்தான் முடியும். அதுவும் இயற்கை முறையில தான் பண்ண முடியும் என்பதுதான் இன்னைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லி வரணும், அந்த பூச்சிக்கொல்லி வந்து அதை சாப்பிட்டா செத்துரும்னா, பூச்சிகள் மனிதர்கள் எப்படி இன்னைக்கு உருமாறி உருமாறி வந்துட்டு இருக்கிறோமோ, பூச்சிகளும் தங்களை தன் சூழ்நிலைக்கேற்ப தகவமைத்துக் கொள்கிறது. முதல்ல கொசு மருந்து அடிச்சோம், கொசு ஒழிச்சதுனாங்க. கொசு என்னாச்சு? அந்த கொசு மருந்தை தாங்கி வளரக்கூடிய தன்மையை பெற்று விட்டது. அதுபோல பூச்சிகள் பூச்சிக்கொல்லு மருந்தை தாங்கி வளரக்கூடிய மாதிரி தன்னை தகவமைத்துக் கொண்டது. அப்படி தகவமைத்துக் கொண்டதால தான் பூச்சிகள் ஒழிக்க முடியல. நிறைய பூச்சிகள் உருவாகிட்டே இருக்கு. நிறைய புது புது பூச்சிகள் வந்து உருவாகி உருவாகி ஏகப்பட்ட விவசாயிகளுக்கு சோதனைகளை கொடுத்துட்டு கொண்டே இருக்கிறது. அது இன்னைக்கு மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பூச்சிக்கொல்லிகளை வந்து நாங்க கட்டுப்படுத்துவதற்கு, பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு தான் இந்த மரபணு ரகங்களை அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, பூச்சிகளை அதை தாங்கி வளரக்கூடிய தகவமைச்சுக் கொள்ளுது. ஒரு ஒரு பயிர், ரெண்டு பயிர், ஒரு வருஷம் ரெண்டு ஆறு மாசம் தான் மீண்டும் அது தன்னை அந்த பயிரை வந்து தாக்குறதுக்கு அது வந்து தன்னை தகவமைச்சுக்கும் போது எப்படி இது யதார்த்தத்தில் நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்தியாவுல அரிசி உற்பத்தி பெருமளவுல இருக்குது, தற்சார்பா இருக்குது, அதிகமா உற்பத்தி செய்துட்டு இருக்கிறோம். அதிகமா உற்பத்தி செய்ய அரசாங்கம் என்ன பண்றது, அரிசி எடுத்து எத்தனால் தயாரிக்கிறது கொடுத்துட்டு இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த அரிசி வந்து என்ன பண்ண போகுது, இந்த நெல் ரகம் வந்து என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத துளி கூட சிந்தனை இல்லாமல் அரசு அறிவிச்சிருக்காங்க. சரி, இப்ப அரசாங்கம் அறிவிச்சிட்டாங்க, அரசாங்கத்துல தான் இருக்குது, அரசாங்கம் தானே கொடுக்க போகுது, இது எப்படி கார்பரேட் கம்யூனிட்டி நீங்க போகணும்னு சொல்றீங்க? இதை உற்பத்தி செய்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வேலையை செய்யறது யார்? அரசு துறைகள் செய்தா? பூரா தனியார் நிறுவனங்கள் தான் செய்யறாங்க. இப்ப எனவே தனியார் நிறுவனங்களுக்கு தான் அது பாதை வகுக்கும். விவசாயிகளுக்கு அதிக செலவு பண்ணி விதைகளை வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குது. இன்னைக்கு விதையே விவசாயிட்டு இல்லை. அப்படி இருக்கும்போது பூரா நிறுவனங்கள்ட்ட போனதுக்கு அப்புறம் மீண்டும் மீண்டும் விதைகளை விவசாயிகளிடம் கொண்டு வருவதற்கான திட்டங்களை வகுக்காமல் மீண்டும் நிறுவனங்களை நோக்கி இந்த அரசு தள்ளி கொண்டிருக்கிறது. அதுதான் யதார்த்தமாக சூழலாக இருக்கிறது. எனவே இந்த மரபணு திருத்தப்பட்ட, மரபணு மாற்றப்பட்ட விதைகள் நிறுவனங்களுக்கானவை. விவசாயிகள் அதிக விலை கொடுத்து வாங்க நேரிடும். இதனால வந்து உற்பத்தி கூடும், நோய்களை தாங்கி வளரும், பருவநிலை மாற்றத்தை சந்திக்கும் என்பதெல்லாம் தொடர்ச்சியாக பொய் என்பது நடந்து கொண்டிருக்கிறதை நாம் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நமக்கு தேவை மரபு ரகங்கள்.
தற்சார்பு வேளாண்மை, பாரம்பரிய ரகங்களை மீட்டெடுத்து அவைகளையெல்லாம் நாம் இன்னும் வந்து மிகச்சிறப்பாக கையாண்டு நல்லா அதுல அறிவியல் எல்லாம் புகுத்தி மிகச்சிறப்பாக வந்து அவையை பயிரிட்டு மக்களுக்கு கொடுக்கும்போது அது சரியா இருக்கும். இன்னொரு ஆராய்ச்சி முடிவு மத்திய அரசு வெளியிட்டது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற விதைகள்ல அறுபத்தி மூணு சதவீதம் ரசாயனமா மாறிடுச்சுங்கிறாங்க. அறுபத்தி மூணு சதவீதம் ரசாயனமா மாறுறதுக்கு காரணம் என்ன? இதே விஞ்ஞானிகள் இதே விஞ்ஞானிகள் நமக்கு கொடுத்த ரசாயன உரங்கள் காரணம். இந்த உரத்தை போடு, இந்த பூச்சிக்குள்ள மருந்து அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட திணிச்சு திணிச்சு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி சொல்லி நம்ம நிலத்துக்கு அதை வாங்கி போட்டு அந்த பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கி அடிச்சதால என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா நிலம் நஞ்சாகி போச்சு, உற்பத்தி திறனையே இழந்து போச்சு. கார்பன் சத்து ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதமாவது குறைஞ்சு வச்சிருக்கணும். நாளைக்கு சராசரி இந்தியாவில பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி மூணு சதவீதம் ஆகி போச்சு. அப்ப நிலைமை என்ன ஆச்சுன்னா விளையிற தன்மை இருந்து ரசாயனமயமாயி போச்சு. ரசாயனமயமாகி போன ஒரு நிலத்துல நீங்க எந்த விதை நட்டுனாலும் அது உற்பத்தியை கொடுக்குமா? அது சரியான தரத்துல இருக்குமா என்பதை யோசிக்கணும். ஆக நிலத்தோட வளத்தை மீட்பதற்கு ஏற்கனவே ரசாயன உரங்களாலும் பூச்சிக்கொல்லிகளாலும் நம்ம நிலத்தின் வளத்தை இழந்திருக்கிறோம். இது அரசாங்கத்தினுடைய ஆய்வு முடிவுகள் தெரிவிக்குது. அப்ப நிலத்தோட வளத்தை மீட்பதற்கு தகுந்த மாதிரியான ரகங்களை, மரபு ரகங்களை, பாரம்பரிய ரகங்களை அறிமுகப்படுத்தாமல், விவசாயிகளிடம் கொண்டு சேர்க்காமல், மக்களுக்கு வழங்காமல் இவர்கள் மரபணு மாற்றப்பட்ட திருத்தப்பட்ட ரகங்களை கொடுக்குறாங்க அப்படின்னா அது எந்த விதத்துல பொருள்? ஆக இந்த மரபணு மாற்றப்பட்ட திருத்தப்பட்ட ரகங்கள் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது ஒரு தவறான செயல், வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக அதை திரும்ப பெறணும். இந்திய அரசு முழுக்க முழுக்க ஒரு நிலைப்பாட்டு எடுக்கணும். நாங்க மரபணு மாற்றப்பட்ட ரகங்களை, திருத்தப்பட்ட ரகங்களை அனுமதிக்க மாட்டோம் என்கிற நிலைப்பாடு எடுக்க வேண்டும். அதுதான் சரியானதாக இருக்கும். அதுதான் இந்திய விவசாயிகளை ஒரு மறுமலர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லும் என்பதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.